அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான கல்கண்டு பொங்கல் செய்யலாங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கல்கண்டு பொங்கல் செய்யறதுக்கு பால், பச்சரிசி, கல்கண்டு, நெய், ஏலக்காய் பொடி, முந்திரி எல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. பச்சரிசி நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு கல்கண்டு எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்துருக்கிற பச்சரிசியை நம்ம ஒரு கிண்ணத்தில் சேர்த்து தண்ணி சேர்த்து கழுவிட்டு வந்துடலாம். பச்சரிசி கழுவிட்டு வந்தாச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சாச்சு. இப்போது நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்துருக்கிறோமோ அந்த கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு அஞ்சு கப் பால் கரெக்டாக இருக்கும். அஞ்சு கப் சேர்த்தாச்சுங்க. நம்ம பாலை சூடு பண்ணிக்கலாம். இது நல்லா காஞ்சி கொதிச்சு வரட்டுங்க. பால் நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ கேஸை சிம் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா அரிசி, அதை இதை சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி மட்டும் சேர்த்துடலாங்க. அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தணல் மிதமாகவே இருக்கட்டும். இப்போ பால்லையே நம்ம சேர்த்துருக்கிற பச்சரிசி நல்லா வேகட்டுங்க. தணலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு அப்பப்போ கிளறி விடுங்க. நம்ம சேனலில் பொங்கல் வெரைட்டிஸ் நிறைய செய்திருக்கோம். சாமை அரிசியில் பால் பொங்கல், அதுக்கு தகுந்த குழம்பும் செய்திருக்கோங்க. அப்புறம் வெல்லம் சேர்த்த இனிப்பு பொங்கல் ரெண்டு வகையாக செய்து காமிச்சிருக்கோம். அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து என்ஜாய் செய்யுங்க. அரிசி முக்கால் பாகம் வெந்துருச்சுங்க. இப்போது நம்ம எடுத்துருக்கிற கல்கண்டை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பொடி பண்ண கல்கண்டு பவுடரை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. முக்கால் பாகம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நாம் கல்கண்டு பவுடர் சேர்க்கணும். கல்கண்டு பவுடர் சேர்ந்ததும் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வேக விடலாங்க.
அரிசி சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்த்தாச்சுங்க. இப்போது இதில் முந்திரி நெய்யில் வறுத்து சேர்த்துடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கல்கண்டு பொங்கல் பால்லையே வேக வச்சதுனால அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நம்ம எடுத்துருக்கிற முந்திரியை நல்லா வறுத்துக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரியை நம்ம இந்த பொங்கலோடு சேர்த்துடலாங்க. சுவையான சூப்பரான கல்கண்டு பொங்கல் தயார். நீங்களும் இந்த வருஷம் பொங்கலுக்கு கல்கண்டு பொங்கல் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a